நாங்கள் எங்கள் இந்த வீட்டை என்னுடைய மருமகள் ஐஸ்வர்யா பிறந்த தினம் இருபத்தி மூணு அன்று ஆரம்பித்தோம். அதோடு நீங்கள் இப்போ ஆகிடும் அப்போ ஆகிடும் நம்ம முயற்சி பண்ணிக்கொண்டே வந்தோம். ஆனால் ஆகலை. தம்பிங்க நாங்கள் அவங்களெல்லாம் நாங்கள் தொழிலாளியாக நினைக்கல. அவங்க அத்தனை பேரும் முப்பது முப்பத்தஞ்சு பேரை வச்சு நாங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி மட்டும் வந்து செய்தாங்க. ஒரு சில பெயிண்டருங்கெல்லாம் ஏழரை மணிலேருந்து நைட் ஏழரை மணி மட்டும் செய்தாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இது நடக்கலை. அதனால் இன்றைக்கி எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, வரும் இப்போ இருபத்தி ஏழு ஜூன் இருபத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று இந்த வீட்டை திறப்பு விழாக்கு டேட் குறித்துள்ளோம். அதனால் இதை பார்த்து கொண்டு இருக்கோம். என்னுடைய இந்த பர்த்டேயில் நான் பகிரங்கமாக அறிவிக்கிறேன். என்னுடைய நண்பர்கள், என்னுடைய வில்வேஷர்கள் அனைவருக்கும் தெரிவித்தது என்னவென்றால், நான் நேரில் நேரில் அழைத்ததாக எண்ணி வரும் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த வீடு என்னுடைய தாயார் அமராவதி ரத்னம் பெயரில் நிலையம் என்று பெயர் வைத்துள்ளேன். கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். எங்களுக்கு ஒத்துழைக்கும் அனைத்து பேர் தம்பிகளுக்கும் கிரானைட்டு, கார்பெண்ட்ரு, பெயிண்ட்ரு எல்லா எலக்ட்ரிஷியன், முக்கியமாக எங்களுக்கு எலக்ட்ரிஷியன் கார்த்திக் ரொம்ப முயற்சி உள்ள என்கரேஜ் பண்ணார். அதனால் எலக்ட்ரிஷியன் வாசு இவங்கெல்லாம் சேர்ந்து அனைவருக்கும் இப்போவே நானே அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நான் பணம் கொடுத்துருக்கலாம், சம்பளம் வாங்கியிருக்கலாம், இருந்தாலும் அவங்கள ஒத்து ஒழிச்சு எனக்கு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இந்த ம நார்த் இந்தியா சேர்ந்த இந்த பின்டோ, சந்தோஷ், கார்பெண்டர் அவங்க இன்னும் கா இவர் என்ன பேரும் எங்களுக்கு செய்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். வரும் என்று கண்டிப்பாக அனைவரும் வந்து இந்த கிரகப்பிரவேசம் கலந்து கலந்து கொண்டு ஆசீர்வதிக்க அனுப்புகிறேன், அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். பர்த்டே எனக்கு கண்டிப்பாக தெரியாது. என்னுடைய பையன், என்னுடைய மகன் விக்னேஷ் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கா. இந்த அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம கருணா, இவன் செல்லப்பா இவங்கெல்லாம் முயற்சி செய்து செய்திருக்காங்க. இன்றைய அறுபத்தி ஐந்தாவது பர்த்டே முடிந்து அறுபத்தாறில் காலடித்து இன்று எடுத்து வைக்கிறேன். இது இந்த நாளை என் வாழ்க்கையில் மறக்க மறக்க முடியாது. இவ்வளோ பெரிய ஒரு மாலை, இவ்வளோ பெரிய ஒரு ஷாலை, இவ்வளோ பெரிய தொப்பி இதெல்லாம் அணிவிச்சாங்க. எல்லாரையும் வந்து கலந்து கலந்துக்கினாங்க. அது அனைவருடைய பிளஸும் எனக்கு கிடைக்கும். குறிப்பாக என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய அமராவதி அம்மா, என்னுடைய த ரத்னம், முட்டு ரத்னம், அவங்க ஆசையால் தான் நாங்கள் இந்த வீட்டை கட்ட முடிந்தது.
Mother mother ஏனா போனி.
அக்கா இங்கே பாருங்க.
வாங்க, எல்லாம் நில்லுங்க.
எல்லாம்.
எல்லாம் வாங்க. வா, எல்லாம் வாங்கப்பா.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.